வாழப்பாடியில் உள்ள ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் உள்ள ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலின் மூலவர் அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஏகசால பூஜையில் புனித நீர் நிரப்பிய கலசங்கள் வைத்து வேத மந்திரங்கள் முழங்க வேள்வி பூஜை செய்யப்பட்டது. மகா பூர்ணாகதியை தொடர்ந்து மகா தீபாதரணை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் நிரப்பிய கலசங்களை தலையில் சுமந்தவாறு மேள தாளங்களுடன் வான வேடிக்கையுடன் கோவில் வளாகத்தை சுற்றி கோபுர கலசத்தின் மீது மூலவர் அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு கிராமப்புறங்களில் இருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் தீயணைப்பு வாகனத்தின் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
अर्घ्यं दत्त्वा ॐ नमः प्रथमाप्रमध्यमादेवताभ्यो नमः। इति सर्वोपचारैः सम्पूजयेत् प्रार्थयेत्। ॐ ऐं ह्रीं श्रीं महादेव्यै नमो नमः। पूजयेत्। ॐ
அண்ணா அண்ணா, ஒன்று ஒரு படி கீழே இறங்குறீங்களா? இறங்குறீங்களா?
வேணாம், இன்னும் கொஞ்சம் இறங்கட்டும். ஐயா.
ஒயிடே வரல.
எழுந்து அருள் செய்யக்கூடிய அன்னை கல்வி தரும் ஒரு நாளும் அவர்வரியா அம்மன் தரும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
விநாயகர் வந்து கும்பாபிஷேகம்.
வேகொண்டு விடவில்லை மனமே கண்டருண்டு கவலையில்லை மனமே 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 கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே அழுவாய் கலரை காத்து என்னை ஆளுவாய். சந்திரநாதனுக்கு குன்றம் முருகனுக்கு செந்தில்நாதனுக்கு.